Hello viewers, welcome to Vaanavil Velaivaipu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அதுக்கான ஆன்லைனில் அப்ளிகேஷனை எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித் தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் tnsurb அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆன்லைன் அப்ளிகேஷன்னு. அதுக்குள்ளே போய்டுங்க. அதில் போனீங்கன்னா நியூவாக அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து மேலேயே கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் நியூன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது உள்நுழைவுக்கு கீழே கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் நியூன்னு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் அப்ளை நியூன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டேப் ஓப்பன் ஆகிடும். அந்த டேப்பில் வந்து உங்களோட இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கேட்டிருப்பாங்க. உங்களோட கரெக்டான இமெயில் ஐடியை அதில் பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணிங்கன்னா அதில் சைடில் ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் வந்து சென்டு ஓடிபின்னு வரும். இமெயில் வெரிஃபிகேஷனில் இமெயில் வெரிஃபை கொடுத்தீங்கன்னா சென்டு ஓடிபின்னு வரும். அந்த சென்டு ஓடிபியை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை இதில் போட்டு ஓடிபியை வெரிஃபை பண்ணுங்கள். வெரிஃபை பண்ணி கொடுத்தோன்னே உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும். ஒன்று உங்கள் ஃபோன் நம்பரை இதில் டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கிளிக் ஹியர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி உங்கள் மொபைல் நம்பருக்கு சென்ட் ஆகும். அதில் வர ஓடிபி இதில் போட்டு வெரிஃபை கொடுங்க. வெரிஃபை கொடுத்தீங்கன்னா அடுத்த காலத்துக்குள்ளே போயிடும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்கள் ஃபோனுக்கு ஒரு பாஸ்வேர்டும் யூசர் ஐடியும் வந்துடும். அந்த பாஸ்வேர்டை வந்து நீங்கள் நியூ பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கணும். அதில் வந்து உங்கள் ஓல்டு பாஸ்வேர்டை போட்டுட்டு நியூ பாஸ்வேர்டு இதில் கீழே கொடுத்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணி முடித்தோடனே அப்ளைன்ற ஆப்ஷன் வரும். அப்ளைன்ற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருப்பாங்க. அதையெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்தோன்னே கீழே வந்து ஒரு காலம் இருக்கும். அந்த காலம் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு போனோடனே அதில் வந்து உங்களோட பேர் கேட்கும். உங்கள் பேரை டைப் பண்ணிக்கோங்க. இது நான் டம்மியாக தான் போடுறேன். உங்கள் பேர் அதோட என்சில் கேட்கும், போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கெஜெட்டில் பேர் மாற்றிருக்கீங்களா அப்படின்ற காலத்தில் கீழே கேட்டிருக்காங்க. அதில் வந்து மாற்றிருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, மாற்றலைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து பாலினம் கேட்குது, மேலா ஃபீமேலான்னு. நீங்கள் மேல்னா மேல் கொடுங்க, ஃபீமேல்னா ஃபீமேல் கொடுங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்து கேட்குது. டேட் ஆஃப் பர்த்து உங்களுக்கு ரியலாக என்ன இருக்கோ, 10th mark லிஸ்ட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கீங்களோ அந்த டேட் ஆஃப் பர்த்து தான் இதில் மென்ஷன் பண்ணணும். வேறு எதுவும் மாற்றி ஃபில் பண்ணாதீங்க. அந்த இதை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் தந்தையின் பெயர் கேட்டிருக்காங்க. தந்தையின் பெயர்ன்ற இடத்துல உங்கள் அப்பா பேர் போட்டுக்காங்க. அதோட என்சில் எதுவோ அதை போட்டுக்கோங்க. மதர் நேம் கேட்டிருக்காங்க. மதர் நேம் இடத்துல மதர் நேம் போட்டு அவங்களோட என்சில் போட்டுக்கோங்க. பாதுகாவலர் தேவையில்லை உங்களுக்கு, மேலே ஃபாதர் நேம் போட்டதுனால. கீழே வந்து நீங்கள் என்ன சிட்டிசன் கேட்குறாங்க, சிட்டிசன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ரிலீஜியன் கேட்குறாங்க, ரிலீஜியன் போட்டுக்கோங்க. அப்புறம் மேரிடா அன்மேரிடான்னு போட்டுக்கோங்க. உங்களோட அடையாளங்கள் ரெண்டு கேட்டிருக்காங்க, ரெண்டுமே ஃபில் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக பண்ணணும். அப்புறம் வந்து நீங்கள் குடியரசுத் தலைவர்கிட்ட எதுவும் சான்றிதழ் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அது தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்தது கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டியை மென்ஷன் பண்ணுங்கள். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் லேட்டஸ்ட்டாக இருக்கணும், அதை மாதிரி பார்த்துக்கோங்க. கம்யூனிட்டியில் வந்து ஒரிஜினல் கம்யூனிட்டி மட்டும் போட்டுக்கோங்க, மாற்றி கீற்றி போட்டுறாதீங்க. அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக செக் பண்ணி போடுங்க.
மாற்றி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கோட்டாவில் வந்து கிடைக்காம போய்ட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லா டீட்டெயில்ஸுமே கம்யூனிட்டி செட்டில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்து அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ என்ன, பதவி முன்னுரிமை கேட்குறாங்க. அதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எது வேணுமோ அதை கொடுத்துக்கோங்க. 3 இது இருக்குது. அதில் வந்து ஃபயர்மேன் இருக்கும், ஜெயில் வார்டன் இருக்கும், போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை ஃபஸ்ட்டு சாய்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு டிக்ளரேஷன் காலம் வரும். அந்த காலத்தை ஃபில் பண்ணி சேவ்ன்ற ஆப்ஷனை கொடுத்து நெக்ஸ்ட் பேஜ் போய்க்கோங்க. இதில் வந்து அட்ரஸ் கேட்குறாங்க. அதில் உங்கள் ரியல் அட்ரஸோ எதுவோ அதை கொடுத்துக்கோங்க. நிரந்தர முகவரி கொடுத்துக்கோங்க. இன்னொன்று வந்து தொடர்பு கொள்கிற முகவரின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே சேமாக இருந்தால் ரெண்டுமே சேமாக ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு வேறு அட்ரஸில் இருக்கீங்கன்னா வேறு வேறு அட்ரஸ் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ரெண்டுமே மாற்றி கொடுத்துக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுடைய ஸ்டேட்டு தமிழ்நாடு போட்டுக்கோங்க. மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் போட்டுக்கோங்க. இது ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடித்தோடனே அதே மாதிரி கீழே பாட்டமில் வந்தீங்கன்னா ஒரு டிக்ளரேஷன் காலம் இருக்கும். அந்த காலமை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்து அடுத்த பேஜுக்கு போங்க. அடுத்த பேஜுக்கு போனீங்கன்னா உங்களோட எஸ்எஸ்எல்சி டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் உங்கள் சர்டிஃபிகேட் நம்பர் போடுங்க. நீங்கள் பயின்றது வந்து ரெகுலரானு கேட்குறாங்க, ரெகுலர்னு போட்டுக்கோங்க. பள்ளியின் பெயர் போட்டுக்கோங்க. வாரியத்தின் பேரில் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் போர்டும் எந்த போர்டோ அந்த போர்டு போட்டுக்கோங்க. நீங்கள் தமிழை ஒரு பாடமாக கொண்டுள்ளீர்களான்னு கேட்டிருக்காங்க. ஆமாண்ணா ஆமான்னு போட்டிருக்காங்க. தேர்ச்சி பெற்ற மாதமும் வருஷமும் கேட்டிருக்காங்க. அந்த வருஷத்தை போட்டுக்கோங்க. எவ்வளோ மதிப்பெண் கேட்டிருக்காங்க. ஆப்ஷனல் மதிப்பெண் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த மார்க்கை போட்டுக்கோங்க. அதிகபட்ச மதிப்பெண் கேட்டிருக்காங்க. அந்த அதிகபட்ச மதிப்பெண்ணையும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. எத்தனை முறை நீங்கள் தேர்வு எழுதிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஒரு வாட்டி தான் எழுதி பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரே டைம் போட்டுக்கோங்க. இல்லை எத்தனை அட்டம் அடிச்சிங்களோ அந்த அட்டம் நம்பர் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணணும். 12ஆம் வகுப்பு பட்டய படிப்பு விவரங்கள் ஐடிஐ எல்லாம் கேட்டிருக்காங்க. அது உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. தீயணைப்பு துறையில் சேவை பயிற்சி பெற்றிருக்கீங்களா கேட்டிருக்காங்க. அதில் போட்டிருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்து சேவ் கொடுத்து நெக்ஸ்ட் பேஜ் போங்க. நீங்கள் ஏதேனும் ஒரு நிறுவனத்தில் பதிவு பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்து சேவ்ன்ற ஆப்ஷன் போங்க. அடுத்து முக்கியமானது, உங்கள் மேலே ஏதாவது வழக்கு இருக்கான்னு கேட்குறாங்க. இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. நோ கொடுத்துட்டு அதே மாதிரி சேவ் கொடுத்து நெக்ஸ்ட் பேஜஸ்க்கு போங்க. அடுத்து வந்து வாரிசுதாரருக்கான இடஒதுக்கீடு கேட்குறீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. விளையாட்டுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அதுலேயும் எஸ் கொடுக்கணும்னா எஸ் கொடுங்க, இல்லை நோ கொடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சிறப்பு மதிப்பெண்கள் விவரங்கள் கேட்டிருக்காங்க. அதாவது என்சிசி, என்எஸ்எஸ் இதில் ஏதாவது நீங்கள் பங்கு பெற்றிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் கொடுங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லை நோ கொடுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு சேவ் பண்ணி நெக்ஸ்ட் காலத்துக்கு போங்க. நெக்ஸ்ட் காலத்துக்கு போனீங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வழி பயின்றதுக்கான சான்றிதழ் கேட்குறாங்க. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துட்டு அடுத்த இதுக்கு போயிடுங்க, ப்ராசஸ் பண்ணிவிடுங்க.
போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. எக்ஸாம் டீட்டெயில்ஸு எந்த சென்டர் வேணுமோ அங்கே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சென்னைனா சென்னை போட்டுக்கோங்க, மற்ற டிஸ்ட்ரிக்னா மற்ற டிஸ்ட்ரிக்ட் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து தேர்வு எழுத தடை செய்யப்பட்ட விவரங்கள் கேட்டிருக்காங்க. அதில் உங்களுக்கு எஸ்னா எஸ், இல்லைன்னா நோ கொடுங்க. தேர்வு கட்டணம் கேட்டிருக்காங்க, 250 ரூபா கேட்டிருக்காங்க. அந்த ஃபீஸ் நம்ம கட்டி ஆகணும். அது நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். விண்ணப்பதாரரோட புகைப்படம், கையொப்பம் கேட்டிருக்காங்க. இடது கை கட்டவிரல் ரேகை பதிவு பண்ணி அதையும் அப்லோட் பண்ணணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். 10th mark list upload பண்ணணும். இது எல்லாமே அப்லோட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பேமெண்ட் டீட்டெயில்ஸ் போயிடும். பேமெண்ட் டீட்டெயில்ஸ் போனீங்கன்னா பேமெண்ட் கட்டிட்டிங்கன்னா அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆகிடும். இது போல் பயனுள்ள வீடியோக்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, see you, bye bye.